ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை எந்த இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram நான்காம் தந்திரத்தில் புவனாபதி சக்கரம் எனும் தலைப்பில் நான்காவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் அஷ்ட யோகத்தையும் அருளுகின்ற அன்னை பராசக்தியின் பெருமையை கூறுகிறார். இதோ அந்த பாடல். எட்டாகிய சக்தி எட்டாகும் யோகத்து கட்டாகும் நாதாந்தத்து எட்டும் கலப்பித்த தொட்டா விந்துவும் தான் அற்று ஒழிந்தது கிட்டாது ஒழிந்தது கீழான மூடர்க்கே. எட்டு ஆகிய சக்தி எட்டாகும் யோகத்து, எட்டு உருவமான சக்தி சிவயோகம் எட்டுக்கும் ஆதாரமாக இருக்கின்றார். கட்டாகும் நாதாதத்து எட்டும் கலப்பித்த உள்ளத்து உறுதியோடு மனமொன்றி ஓசையாகிய நாத எல்லையில் மனதை நிறுத்த வல்லார்க்கு எட்டு சித்திகளும் கைகூடும் என்கிறார். தொட்டாத விந்துவும் தான் அற்று ஒழிந்தது. இவ்வுலக நினைப்பு பொறி புலன் இச்சை இல்லாது போக வேண்டும். பரஞானம் சித்திக்க வேண்டும். இச்சையும் வசப்பட்டு நிற்க வேண்டும். இது எவ்வாறு நடக்கும்? எவரொருவர் நாத விந்துவை மனதில் நிறுத்தி புலன்களை அடக்குகிறார்களோ அவர்களுக்கு இது கிட்டும். அப்பொழுது யாருக்கு இது கிடைக்காது? கிட்டாது ஒழிந்தது கீழான மூடருக்கே. கீழ் மக்களுக்கு இவையெல்லாம் இல்லாது போகும் என்கிறார். எனவே அன்னை பராசக்தி எவரொருவர் இச்சையையும் பொறிகளையும் மற்ற உலக நினைப்புகளையும் எவர் ஒருவர் தன்வசப்படுத்துகிறார்களோ நிறுத்துகிறார்களோ அவர்களுக்கு அனைத்தும் கிட்டும். அஷ்டயோகம் நிச்சயம் கிட்டும். மற்றவர்களுக்கு அது கிட்டாது. இதைத்தான் அவர் எட்டாகிய சக்தி எட்டாகும் யோகத்து கட்டாகும் நாததத்து எட்டும் கலப்பித்த தொட்டாத விந்துவும் தான் அற்று ஒழிந்தது கிட்டாது ஒழிந்தது கீழான மூடருக்கே. எட்டு உருவமாக இருக்கின்ற அன்னை பராசக்தி சிவயோகம் எட்டுக்கும் ஆதாரமாக நிற்கின்றார். உள்ள உறுதியோடு மனம் ஒன்றி ஓசையாகிய நாத எல்லையில் மனதை நிறுத்த வல்லாருக்கு அஷ்டயோகங்களும் கைகூடும், எட்டு சித்திகளும் கைகூடும். இவ்வுலக நினைப்பு பொறி புலன் இச்சை இல்லாது போகும். பரஞானம் சித்திக்கும். இச்சை வசப்பட்டு நிற்கும். இவையெல்லாம் கீழ் மக்களுக்கு இல்லாது போகும் என்கிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.